ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக கிடைக்கும்.
அன்னைக்கு சுழி அன்னைக்கு நான் தான் சொன்னீங்க, இல்லைன்னா நேரம் ஏற்றிட்டு போகிறத.
இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணாணியத்தில் நல்ல ஒரு பெருவெட்டில் நல்ல ஒரு நல்ல ரட்டத்தம் அமைப்போட ஒரு அதிக கறவை திறன் கொண்ட மாடுங்க, கன்று மாடு.
இவ்வளோ தெரிச்சுங்க நான் பாரு பாரு.
இன்றைக்கி காலை தான் காளைக்கன்று போட்டுச்சுங்க. மூணாணியத்து கடைப்பல் முளைப்பில் கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா காலையில் 4 சாயந்தரம் 3 லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. ஒரு நாளைக்கு 7 லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. மாட்டில் காங்கேய மாட்டிலே அதிக கறவைத்திறன் கொண்ட மாடுங்க. நல்ல தெளிவான மாடு. குணத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவான குணம். நீங்கள் கறவை காலே அணைக்க தேவையில்லைங்க. ஒரு துளி காலை பொட்டு எடுத்து வைக்காதுங்க. நல்ல உடம்புலையோ அழகுலையோ அனைத்துலேயும் நல்ல பொறுப்பான அழகான மாடுங்க. நல்ல தெளிவான மாடு. காங்கேயத்தில் அதிக கறவைத்திறன் கொண்ட மாடு வேணும். ஒரு 3 லிட்டர் பால் வீட்டு செலவு கண்ணுக்கு போக ஒரு 3 லிட்டர் பால் கறக்கிற மாதிரி மாடு வேணும்னா இந்த மாட்டை தேவை ரொம்ப தேவையில்லைங்க. இந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் காளைக்கன்று, காலையில் இன்றைக்கி தான் காளைக்கன்று போட்டிருக்குதுங்க. கன்று மாடு சுழி சுத்தங்க, மாடு கன்று சுழி சுத்தம், தெளிவான மாடு. 4 காம்பு பூங்காம்பு. ஒரு 3 லிட்டர் பால் ஒரு 2 நிமிஷத்தில் உட்காந்து கறந்து எந்திரிக்கிற அளவுக்கு நல்ல பூங்காம்பில் தெளிவான மாடு. நல்ல மடிகாம்பு. காம்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 லிட்டர் பால் மட்டும் காலையில் சீம்பால் மட்டும் 3 லிட்டர் பால் பக்கம் பீச்சுடுங்க. நம்ம உட்காந்து எந்திரிக்கிற வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், குணத்தில் வேணும். 100ல் ஒரு மாடு தான் அப்படி கறவையில் அமையுங்க. கன்று பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் எனக்கு ஒரு துளி காலை எடுத்து வைக்காதீங்க. நீங்கள் காலை நீட்டி கூட சம்மளங்கால் போட்டு கூட வந்து பேசலாம். அவ்வளோ தெளிவான ஸ்டூல் போட்டோ சம்மளங்கால் போட்டோ அப்படி உட்காந்து பேசலாம். அவ்வளோ தெளிவான குணமான மூணாணித்து நல்ல பெருங்கூட்டில் மயிலை மாடு, நல்ல அதிக கறவை திறன் கொண்ட மாடுங்க. ஒரு நாளைக்கு காலையில் 4 சாயந்தரம் 3 லிட்டர் பால் மடியில் இருக்கும். நான் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பால் பீச்சு கன்று விட்டுல கன்று தெளிவாக வருங்க. நல்ல கன்று சுழி சுத்தமான கன்று, கன்று நல்லா ரட்டத்துமலோட கண்ணுங்க. மாடு பார்த்தா நல்லா ரட்டத்துமலான மாடு, நல்லா புறமாடு எத்தில் நல்ல வால் சின்னத்தில் தெளிவான மாடு. கறவையிலே டாப் கிளாஸ் கறவைங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், நல்ல குணமாக வேணும், டாப் கிளாஸ் கறவையிலே வேணும்னா இந்த மாட்டை தேர்வு ரொம்ப தேர்ச்சலாங்க. இந்த மாடு உங்கள் இருக்கிற பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM, Karur வந்து கோயம்புத்தூரில் பவித்திரன் கிராமத்தில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, நம்மகிட்ட ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. ஒரு துளி கால் எடுத்து வைக்காமல் கண்ணு மேலே கரிசனை வச்சுட்டு கண்ணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல கண்ணு ஒரு டாப் கிளாஸ் கண்ணாக வர அளவுக்கு ரட்டத்தம் அமைப்போட தெளிவான கண்ணு. கண்ணு இன்றைக்கி காலையில் தான் கண்ணு போட்டுச்சுங்க. நம்ம ஒரு 3.5 லிட்டர் பால் 3 லிட்டர் பால் பக்கம் பீச்சி கண்ணு குட்டாலும் கண்ணு நல்லா வயிறு நம்ம தெளிவாக ஊட்டிக்கிச்சுங்க. அவ்வளோ பால் மடியில் இருந்துச்சுங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், அதிக கறவை திறனை வேணும். காங்கேய மாட்டிலே அதிக கறவை திறன் கிடைக்கிற மாடு ரொம்ப ரேருங்க. ஆனால் இன்று நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் நமக்கு கடைசியாக ஒரு போஸ்ட் போட்டோம், அதுக்கப்புறம் இந்த மாடு கிடச்சிருக்குங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், அதிக கறவையில் வேணும், அந்த மாட்டை தேர்வு நம்ம தேர்வு செய்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மளோட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. நன்றி.